வெல்கம் டு சித்ராஸ் குக்கிங் ஃபிஸ்ட் இன்னைக்கு வீடியோவில் நல்ல பஞ்சு போல் சாஃப்டான இட்லிக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் நம்ம எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம் முள்ளங்கையும் கருப்புழுந்து வச்சு நல்ல டேஸ்ட்டாக ஒரு சட்னி செய்யலாங்க அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு என்ன சேர்த்துக்கிறேன் எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்புளுந்து சேர்த்துக்கிறேன் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் ஒரு கொத்து கருவேப்பில உளுந்து கடலைப்பருப்பு நல்லா கலர் மாறணும் நல்லா வதக்கிக்கோங்க உளுந்து கருவேப்பில நல்லா பொறிஞ்சதும் ஒரு பெரிய முள்ளங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இப்போ இந்த முள்ளங்கியை நம்ம இந்த எண்ணெயிலையும் நல்லா வதக்கிக்கலாம் இப்போ இந்த முள்ளங்கி கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன் இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன் இப்போ இது கூடவே நாலு பல் பூண்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு நாலு காஞ்சி மிளகாய் எடுத்திருக்கேன் ரெண்டு சின்ன தக்காளி சேர்த்துருக்கேங்க ஒரு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம் நம்ம சேர்த்துருக்கிற முள்ளங்கி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும் இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருக்கேன் நீங்கள் புதினா கொத்தமல்லி ரெண்டுமே சேர்க்கலாம் அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும் இப்போது ஆறட்டும் ஆரண்தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போது சட்னி ரெடியாகிடுச்சிங்க இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான முள்ளங்கி கருப்புளுந்து சேர்த்த காரச்சட்னி கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் எப்போவும் ஒரே மாதிரி வெங்காய காரச்சட்னி செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் முள்ளங்கியும் கருப்புளுந்து சேர்த்து செஞ்சு பாருங்கள் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்